சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
வணக்கம். இன்றைக்கி சமுதாயத்தில் முக்கால்வாசி பேருக்கு மூட்டு வலி, முட்டி வலி, முதுகெலும்பு தேய்மானம், கழுத்தெலும்பு தேய்மானம், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், அது மாதிரி ஆர்த்தடைஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வலி, உடல் வலி, இதுதான் இன்றைக்கி நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இதில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வர்ம நெய் செய்து காண்பிக்க போகிறேன். வர்ம நெய் அப்படிங்கிறது வலி நிவாரண தைலம். அதனுடைய செயல்முறை விளக்கம் இன்றைக்கி நேரடியாக உங்களுக்கு செய்து காட்டலாம்னு இருக்கேன். அதற்கு ச எட்டு விதமான மூலிகைகளை அரைச்சி அதில் சாறு எடுத்து அதில் சேர்க்க வேண்டிய பொருட்களை சேர்த்து ஐந்து விதமான எண்ணெய்களோடு சேர்த்து காய்ச்சி அதை வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ பார்க்கலாம், செய்முறை பார்க்கலாம்.
எண்ணெய் காய்ச்சறதுக்காக முதல்ல ஒரு சில மூலிகை பொருட்களை, கடைசரக்கான மூலிகை பொருட்களை சேர்த்து நம்ம இடிச்சுக்கணும். இதில் சிட்டாமுட்டி, பேராமுட்டி, ஓமம், சுக்கு, இந்த மாதிரி சில மூலிகை பொருட்களை சேர்த்து நம்ம முதல்ல இடிச்சுக்க போகிறோம்.
சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. வணக்கம். இன்றைக்கி சமுதாயத்தில் முக்கால்வாசி பேருக்கு மூட்டு வலி, முட்டி வலி, முதுகெலும்பு தேய்மானம், கழுத்தெலும்பு தேய்மானம், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், அது மாதிரி ஆர்த்தடைஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வலி, உடல் வலி, இதுதான் இன்றைக்கி நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இதில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு வர்ம நெய் செய்து காண்பிக்க போகிறேன். வர்ம நெய் அப்படிங்கிறது வலி நிவாரண தைலம். அதனுடைய செயல்முறை விளக்கம் இன்றைக்கி நேரடியாக உங்களுக்கு செய்து காட்டலாம்னு இருக்கேன். அதற்கு ச எட்டு விதமான மூலிகைகளை அரைச்சி அதில் சாறு எடுத்து அதில் சேர்க்க வேண்டிய பொருட்களை சேர்த்து ஐந்து விதமான எண்ணெய்களோடு சேர்த்து காய்ச்சி அதை வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ பார்க்கலாம், செய்முறை பார்க்கலாம்.
எண்ணெய் காய்ச்சறதுக்காக முதல்ல ஒரு சில மூலிகை பொருட்களை, கடைசரக்கான மூலிகை பொருட்களை சேர்த்து நம்ம இடிச்சுக்கணும். இதில் சிட்டாமுட்டி, பேராமுட்டி, ஓமம், சுக்கு, இந்த மாதிரி சில மூலிகை பொருட்களை சேர்த்து நம்ம முதல்ல இடிச்சுக்க போகிறோம். மூலிகைகளை சேர்த்து இடித்து சாறு எடுக்க போகிறோம். ஒரு எட்டு விதமான மூலிகைகள்.
மூலிகைகள்லாம் அரைச்சி இதெல்லாம் சாறு எடுத்து வச்சுருக்கோம். மூலிகை சாறு இடித்து சாறு புழிஞ்சு வச்சுருக்கோம். சாறு எடுக்க முடியாத மூலிகைகளை இடித்து வச்சுருக்கோம். சில கடைச்சரக்குகள் அதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள், மூலிகை பொருட்களை இதில் இடித்து வச்சுருக்கோம். இப்போது ஒரு ஐந்து விதமான எண்ணெய்களை கலக்க போகிறோம். நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், கடுகெண்ணெய், புங்க எண்ணெய், விளக்கெண்ணெய். இந்த அஞ்சு எண்ணெயும் ஆமணக்கெண்ணெய்ன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சு எண்ணெயும் ஒன்றா கலந்து இந்த மூலிகை சாரோட கலந்து அடுப்பில் ஏற்றி காய்ச்ச போகிறோம். இப்போ மூட்டு வலி தைலத்துக்கான ஐந்து எண்ணெய்கள் இப்போ கலக்கிறோம். நல்லெண்ணெய் எல்லாம் சம அளவு கலந்துக்கலாம். புங்க எண்ணெய். இந்த மூலிகை சாறையும் இந்த ஐந்து விதமான எண்ணெய்களையும் ஒன்றா கலந்து கீழே வச்சு நல்லா எண்ணெயோடு நல்லா கலந்துக்கணும். ரெண்டும் ஒன்றா ஆகிடணும். எண்ணெயும் மூலிகை சாறும் ஒன்றா ஆகிடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் ஏற்றி காய்ச்ச ஆரம்பிக்கணும். இப்போது எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெயும் மூலிகை சாறும் கலந்து அப்படியே கொதிக்குது. இதை நம்ம கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும். மருந்து தயாரிப்பு முறைகள்லாம் கேஸில் எல்லாம் வச்சு செய்கிறாங்க. கேஸில், நான்ஸ்டிக்கில் இதெல்லாம் வச்சு செய்கிறாங்க. அதிலெல்லாம் எந்த அளவுக்கு பலன் இருக்கும்னு எனக்கு தெரியல. இந்த நம்ம இயற்கையோடு இணைஞ்சி இந்த விறகடுப்புலையும் இந்த இரும்பு சட்டிலையும் வச்சு நம்ம இதெல்லாம் செய்யும்போது இந்த இரும்பு சட்டியிலேருந்து நமக்கு அயன் சத்து கிடைக்குது. விறகடுப்புலேருந்து இயற்கையான தீயில நம்ம காய்ச்சும் போது இதனுடைய பலன்கள் வந்து பலன் மடங்கு இருக்குது. இதில் பல மடங்கு பயன் தரக்கூடியதாக இருக்குது. நாங்கள் எல்லாம் எல்லா விதமான மருந்துகளும் இயற்கையான முறையில் தான் நான் தயார் பண்ணுறேன். எல்லாமே விறகடுப்பு தான்.
குடங்கள் வந்து நாட்டு மாட்டு சாணியில் ராட்டி வாங்கி ராட்டி தட்டி அந்த ராட்டியில் தான் குடங்கள் போடுறோம். இயற்கையோடு இணைந்த ஒரு பெருவாழ்வைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், நோயின்றி வாழ்ந்தார்கள். ஏன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சதுக்கு அடையாளமாக இது என்ன பண்ணுன்னா அப்படியே அந்த மூலிகை சாறு எண்ணெயில் பொரிஞ்சு பிரிஞ்சு உள்ளர அடங்க ஆரம்பிக்கும். எண்ணெய் மட்டும் தனியாக மேலே தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற எண்ணெய் மூலிகை சரக்குகளை அதில் சேர்த்து ஒரு கொதிக்க விட்டு அப்படியே நிறுத்தணும். பட் இப்போ தான் வந்து எண்ணெய் வந்து நல்ல கொதிநிலைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிச்சு போச்சு. இதில் சேர்க்க வேண்டிய இன்னும் சில மூலிகை உருண்டைகளை நம்ம சேர்க்குறோம். இப்போ எண்ணெய் நல்லா கொதித்து அடங்கிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி ஆற வைக்கணும். இப்போது தெளிவான மூட்டு வலி தைலம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற வச்சு பயன்படுத்திக்கிட வேண்டியது.
இது இப்போ மூட்டு வலி தைலம், முடக்குவாத தைலம் அல்லது வர்ம நெய், இப்படி இந்த பெயர்களில் இதை நம்ம சொல்கிறோம். இப்போ இதனுடைய செயல்முறை பார்த்தாச்சு. என்னுடைய அடுத்த பதிவில் இதை சாதாரணமாக வெளிப்பிரயோகமாக மேலே தடவிக்கிறது ஒரு விதம், இதை வந்து தொக்கண முறையில் எப்படி பயன்படுத்தி இந்த முடக்குவாத நோய்களை சரி செய்வது அப்படிங்கிறத நான் என்னோடய அடுத்த பதிவில் நேரடி செயல்முறை விளக்கமாக நான் செய்து காட்டுறேன். வணக்கம்.